அன்பார்ந்தவர்களே, இப்போது வாசிக்கப்பட்ட நற்செய்தியிலே இயேசு தம் இனத்திற்காகவும் தம் இனத்திற்காக மட்டுமன்றி சிதறி வாழ்ந்த கடவுளின் பிள்ளைகளை ஒன்றாக சேர்க்கும் நோக்குடன் அவர்களுக்காகவும் இறக்கப் போகிறார் என்கின்ற திருவசனத்தையும், இன்றைக்கு நற்செய்திக்கு முன் படிக்கப்பட்ட திருவசனம், எனக்கு எதிராக நீங்கள் இழைத்த குற்றங்கள் அனைத்தையும் விட்டுவிடுங்கள், புதிய இதயத்தையும் புதியது மனதையும் பெற்றுக்கொள்ளுங்கள் என்கிறார் ஆண்டவர் என்கின்ற திருவசனத்தையும், இன்றைக்கு பதில் பாடலாக இருக்க வேண்டியது ஆயர் தம் மந்தையை காப்பது போல் ஆண்டவர் நம்மை காத்திடுவார். இந்த மூன்று திருவசனங்களையும் உள்வாங்கிக் கொண்டு இன்று ஆண்டவர் இந்த வாசகங்கள் மூலமாக நமக்கு என்ன சொல்ல விரும்புகிறார் என்பதற்கு நம்முடைய இதய கதவுகளை திறப்போம். முதலிலே நான் தந்தை அக்டேவியஸ் அவர்களுக்கு நன்றி கூற விரும்புகிறேன். நான் இளம் குருவான காலத்திலிருந்து அவரை அறிவேன். இங்கு இருக்கின்ற இருவரும் எனக்கு பங்கு தந்தையராக இருந்தவர்கள். என்னுடைய குருத்துவ வாழ்விலே அதிகமாக உற்சாகப்படுத்தியவர் தந்தை அக்டேவியஸ். இந்த இடத்தை பார்க்கின்ற பொழுது எனக்கு ஆச்சரியமாகவும், அதே இடத்திலே எப்படி ஆண்டவருடைய பிரசன்னம் இங்கு இருந்து அவர் வழியாக Mesiya Aanmiha Maiyam இவ்வளவு பேர்கள் நீங்கள் இங்கே வர, நற்செய்தியை கேட்க, ஆண்டவரை சுவக்க, சுகம் பெற்று செல்ல இந்த நற்செய்தி மையம் அவரால் ஏற்படுத்தப்பட்டு இத்தனை ஆண்டுகள் மிக சிறப்பாக நடந்து கொண்டிருப்பதை பார்த்து கடவுளுக்கு நன்றி கூறுகிறேன், அவருக்கும் நன்றி கூறுகிறேன். ஆண்டவரை போற்றுவோம், ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம். அதே வேளையிலே அவரை பார்க்கின்ற பொழுது எனக்கு கொஞ்சம் பொறாமையா கூட இருக்கும். இந்த வயசுல இவ்வளவு வேகம், சளைக்கவே மாட்டிருக்காரு. நான் வந்த உடனே அவர் வாட்ச் பண்ணிட்டே இருக்கிறேன் நான். இந்த எனர்ஜி, இந்த சக்தி கடவுள் அவருக்கு கொடுத்திருக்கிறார். எதற்காக? அவரை அண்டி வருகின்ற எல்லோருக்கும் ஆண்டவருடைய அன்பை, இரக்கத்தை, சுகத்தை உங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று. இன்றைக்கு இந்த திருப்பலியிலே என்னுடைய ஜெபம் இரண்டு. ஒன்று, இந்த நிலையம் வளர வேண்டும், இந்த மையம் வளர வேண்டும். அந்த மையத்திற்கு ஆண்டவர் நிறைய பொருளுதவிகளை செய்ய வேண்டும். அதே வேளையிலே உங்களை போன்று நூற்றுக்கணக்கான, ஏன் ஆயிரக்கணக்கான மக்கள் இங்கே வந்து அவர் வழியாக ஆண்டவரை சுவைத்து உடல் உள்ள நலம் பெற்று செல்ல வேண்டும். அதுதான் இன்றைக்கு திருப்பலியிலே என்னுடைய முதல் கருத்து. இரண்டாவது கருத்து, உங்களுக்காக இந்த வெயில்ல இவ்வளவு தூரத்திலிருந்து ஏறக்குறைய தமிழகத்தின் பல பகுதி, வெள்ளூர் டயசிலிருந்து வந்திருக்கவங்க கை தூக்குங்க. வெள்ளூர் மறை மாவட்டம், ஓகே, கை கீழ்ப்படுங்க. புதுவை, கடலூர், செங்கல்பட்டு, சென்னை, ஓகே, இந்த ரெண்டு மறை மாவட்டத்திலிருந்து வருகின்ற உங்களை நான் மனமாற பாராட்டுகிறேன். உங்கள் ஆர்வத்தை கண்டு நான் மெச்சுகிறேன். உங்களுக்காக இந்த திருப்பலியிலே ஜெபிக்கிறேன். ஆண்டவர் இயேசு உங்களுடைய உள்ளத்தை தொட வேண்டும். உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் எதை எதிர்பார்த்திருக்கிறோம், உடல் நலமோ உள்ள நலமோ, அதை நிறைவாக உங்களுக்கு வழங்க வேண்டும் என்று இந்த திருப்பலியிலே ஜெபிக்கிறேன். இந்த தவக்காலத்திலே நமக்கு மீண்டும் மீண்டும் சொல்லப்படுவது இறைவனுடைய எல்லையில்லாத அன்பு. ஆயன் தன் மந்தையை காப்பது போல ஆண்டவர் நம்மை காத்திடுவார். இன்றைய முதல் வாசகத்தை நீங்கள் கவனித்திருந்திருக்கிறீர்கள் என்றால் அதிலே எல்லா வார்த்தைகளும் எசேக்கியேல் இறைவாக்கினர் வழியாக ஆண்டவர் ஆசீர்வாதமாக சொல்வதாக இருக்கும். சிதறுண்ட நாடுகளிலிருந்து அவர்களை கூட்டி சேர்த்து அவர்களை மலையின் மீது ஒரே நாட்டினராக்குவேன். நீ கொஞ்சம் ஆழமா படிச்சு பார்த்தீங்களா, ஒவ்வொரு வசனமும் ஒரு மூன்று வசனங்கள் மாறுபட்டு வேறு நம்முடைய பாவ நிலையை எடுத்துரைக்கும். மீதி அத்தனையும் ஆண்டவருடைய ஆசீர்வாதம். அவர்கள் எல்லோருக்கும் ஒரே அரசன் இருப்பான். அவர்கள் இனிமேல் ஒருபோதும் இரு நாடுகளாக இருக்க மாட்டார்கள். ஒரே மன்னன். நான் அவர்களை மீண்டு தூய்மையாக்குவேன். அவர்கள் என் மக்களாய் இருப்பார்கள். நான் அவருடைய கடவுளாய் இருப்பேன். என்னுடைய தூயகம் அவரிடத்திலே இருக்கும். கடவுள் ஆசீர்வாதமாக தன்னுடைய அன்பை எசேக்கியேல் இறைவாக்கினர் வழியாக இஸ்ராயேல் மக்கள் மீது பொழிந்ததை இன்றைக்கு முதல் வாசகத்திலே வாசிக்க கேட்டோம். இரண்டாவதாக இன்றைக்கு நற்செய்தியிலே அந்த கைப்பாஸ் குரு சொல்லுகின்ற வார்த்தை, இயேசு தம் இனத்திற்காகவும் தம் இனத்திற்காக மட்டுமன்றி சிதறி வாழ்ந்த கடவுளின் பிள்ளைகளை ஒன்றாய் சேர்க்கும் நோக்குடன் அவர்களுக்காகவும் இறை இறக்கப் போகிறார் என்று இறை வாக்காக சொன்னார். இந்த தவக்காலம் முழுவதும் நமக்கு அந்த ஆண்டவருடைய அன்பு எடுத்து சொல்லப்படுகிறது. யோவான் நற்செய்தியிலே மூன்றாவது அதிகாரம் பதினாறாவது திருவசனம் யாராவது சொல்ல முடியுமா? கடவுள் கடவுள் மீது நம்பிக்கை கொள்ளும் அனைவரும் அழியாமல் நிலை வாழ்வு பெறும் பொருட்டு அந்த மகனையே அளிக்கும் அளவுக்கு கடவுள் உலகின் மேல் அன்பு கூர்ந்தார். இந்த ஒரே ஒரு வசனத்தை மட்டும் நாம் உள் வாங்கி கொண்டோம் என்றால் அந்த கடவுளுடைய அன்பு எத்தகையது, அந்த கடவுளுடைய பாசம், பரிவு, இரக்கம் எவ்வளவு என்பதை நாம் உணர்வோம். இது ஒரு பகுதி. கடவுளுடைய அன்பை, இரக்கத்தை, பரிவை, மன்னிப்பை உணர்வது. அதுதான் ஆயன் தன் மந்தையை காப்பது போல ஆண்டவர் நம்மை காக்கின்றார். ஒரு ஆயனுடைய பணி என்ன? ஆடுகளை உணவளிக்க வேண்டும், நீர்நிலைகளுக்கு அழைத்து செல்ல வேண்டும், எல்லாவற்றையும் விட என்ன, விலங்குகளிடமிருந்து பாதுகாக்க வேண்டும். ஆனால் ஆண்டவர் இயேசு என்ன கூறுகிறார்? நல்ல ஆயன் நானே, என் ஆடுகளுக்காக என் உயிரையும் கொடுக்கிறேன். சாதாரண ஆயன் அல்ல. ஓநாய் வரும் பொழுது அந்த ஓநாயை பார்த்து விட்டு ஓடி விடுகிற ஆயன் அல்ல. தன்னுடைய உயிரை கொடுத்து நம்மையெல்லாம் பாவத்திலிருந்தும் சாவிலிருந்தும் சாத்தானின் அடிமைத்தனத்திலும் இருந்து மீட்கின்ற நல்ல ஆயன். இன்றைக்கு அதே வேளையிலே முதல் வாசகத்திலே எல்லாம் ஆசீர்வாதமாக இருந்தது என்று சொல்லுகின்ற பொழுது கடவுள் அவர்களிடமிருந்து என்ன எதிர்பார்த்தார்? அவர்களிடமிருந்து கடவுள் எதிர்பார்த்தது, அவர்கள் இனிமேல் ஒருபோதும் தங்கள் தெய்வ சிலைகளாலோ இழிந்த அருவருப்பான பொருட்களாலோ தங்கள் வேறெந்த குற்றங்களாலோ தங்களை தீட்டுப்படுத்திக் கொள்ள மாட்டார்கள். கடவுள் அன்பை பொழிந்தார், தன் மகனை அனுப்பினார், நம்மையெல்லாம் மீட்டிருக்கின்றார். நம்மிடமிருந்து அவர் எதிர்பார்ப்பது பாவத்தை விட்டு விலகி அவரை பற்றி கொண்டு வாழ. இன்றைக்கு அதே தான் பாருங்கள், நற்செய்தி வாசகத்திற்கு முன்பாக எசாயா நூல் பதினெட்டு முப்பத்தி ஒன்று, எனக்கு எதிராக நீங்கள் இழைத்த குற்றங்கள் அனைத்தையும் விட்டு விடுங்கள். அதுதான் கடவுள் நம்மிடமிருந்து எதிர்பார்க்கின்ற ஒன்று. நான் இன்றைக்கு ஒரு நிகழ்ச்சியை உங்கள் கண் முன்னால் சொல்ல விரும்புகிறேன். அமேசிங் கிரேஸ் என்கின்ற ஒரு பாடல் எங்கெங்கெல்லாம் ஆங்கிலம் பேசப்படுகின்றதோ அந்த இடங்களிலெல்லாம் இந்த பாடல் மிகவும் அதிகமாக பாடப்படுகின்ற பாடல். இதை எழுதியவர் ஜான் நியூட்டன் என்கின்ற ஒருவர். இந்த ஜான் நியூட்டன் வந்து அடிமைகளை வாங்கி விற்கின்ற ஒருவர் அந்த தொழிலிலே ஈடுபட்டிருந்தார். கப்பலிலே ஆப்பிரிக்காவுக்கு சென்று அங்கு மக்களை விலைக்கு வாங்கி இங்கிலாந்து நாட்டிற்கு கொண்டு வந்து அவர்களை நல்ல விலைக்கு விற்பது, பொருட்களை விற்பதை போல மக்களை அங்கிருந்து வாங்கி வந்து விற்று அதிலே நிறைய பொருள் சேர்த்தார். ஒரு முறை இப்படி நியூட்டன் அடிமைகளை ஏற்றி வருகின்ற பொழுது வழியிலே ஒரு மிகப்பெரிய புயல் வருகிறது. இந்த ஜான் நியூட்டன் அந்த சமயத்திலே கடவுளை நினைக்கின்றார். வாழ்வு முடிந்து விடுமோ என நினைக்கின்றார். ஆனால் கடவுளிடத்திலே கெஞ்சி கேட்கின்றார், நான் காப்பாற்றப்பட்டால் இந்த அடிமை தொழிலை விட்டு விடுவதாகவும் அவரை பற்றி கொண்டு வாழ்வதாகவும் வாக்களிக்கின்றார் ஜான் நியூட்டன். அந்த புயலில் இருந்து அவர் காப்பாற்றப்படுகிறார். மீண்டும் இங்கிலாந்துக்கு வந்தவுடனே அடிமை தொழிலை வாங்கி விற்கின்ற தொழிலை விட்டுவிட்டு ஒரு நற்செய்தி போதகராக இறையியல் படித்து ஒரு ஆங்கிலிக்கன் பாஸ்டராக மாறுகிறார். அவர் மாறிய பின் தன்னுடைய வாழ்க்கையை நினைத்து பார்க்கிறார். பணம் பெரிது, செல்வமே பெரிது என்று ஒரு வகையிலே பாவ வாழ்க்கையிலே வாழ்ந்திருந்த அவர் அந்த கடவுளுடைய கிருபையால், இரக்கத்தால், மன்னிப்பால் புது வாழ்வு பெற்று இப்பொழுது ஒரு போதகராக வாழ்வதை நினைத்து பார்த்து ஒரு பாடல் எழுதுகிறார். அமேசிங் கிரேஸ், ஆண்டவருடைய ஆச்சரியப்பட வைக்கக்கூடிய அன்பு. நான் ஒரு மிகப்பெரிய பாவி, நான் பார்வை இல்லாதவனாக இருந்தேன். கடவுள் என் மீது அன்பை பொழிந்தார், இரக்கத்தை பொழிந்தார். அதனால் இன்று நான் புது மனிதனாக இருக்கின்றேன். இறையேசுவில் அன்பார்ந்தவர்களே, ஒரு வகையிலே அந்த ஜான் நியூட்டனுடைய வாழ்விலே நடந்தது நம்முடைய வாழ்விலும் நிகழ வேண்டுமெனில் நாமும் ஆண்டவருடைய அன்பை உணர வேண்டும், அவரது இரக்கத்தை உணர வேண்டும். இந்த கடைசி ரெண்டு ஞாயிற்றுக்கிழமை நற்செய்தியை நினைத்து பாருங்கள். கடந்த வாரம் என்ன நற்செய்தி? கடந்த ஞாயிற்றுக்கிழமை என்ன நற்செய்தி? விபச்சாரத்தில் பிடிபட்ட பெண். என்ன இயேசு சொல்றாரு? உன்னை யாரும் தீர்ப்பிடவில்லையா? நானும் தீர்ப்பிடவில்லை, இனிமேல் பாவம் செய்யாதே. அதுக்கு முதல் வாரம் ஊதாரி பிள்ளை ஓமை. உதாரி பிள்ளை ஓமையில் அந்த மைந்தன் போய் அப்பா கிட்ட என்ன சொல்றான்? தந்தையே, உமக்கும் விண்ணுக்கும் எதிராக நான் பாவம் செய்தேன், இனிமேல் நான் உம்முடைய பிள்ளை என்று அழைக்க தகுதியற்றவன், உம்முடைய வேலையாட்களுள் ஒருவனாக என்னை ஏற்றுக்கொண்டோம். ஆனா அந்த அப்பா என்ன செய்யறாரு?
பிள்ளைக்கு மிதியடியை அணிவியுங்கள், மோதிரத்தை அணிவியுங்கள், நல்ல ஆடையை அணிவியுங்கள், கொழுத்த கன்றை அடித்து விருந்து கொண்டாடுங்கள். ஊதாரி மைந்தன் எல்லா சொத்தையும் இழந்து பாவத்திலே வாழ்ந்து மீண்டு வந்தவனை தந்தை எப்படி உபசரிக்கிறார் பாருங்கள். நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் எல்லோரும் கடவுளுடைய பிள்ளைகள், அவருடைய சாயலாக படைக்கப்பட்டவர்கள். மீண்டும் அவரிடம் திரும்பி வருகின்ற பொழுது கடவுள் அன்பை நம் மீது பொழிகிறார். இப்ப அந்த ஊதாரி மைந்தனுடைய தந்தை என்ன சொல்றார்? என் மகன் இவன் இறந்து போயிருந்தான், மீண்டும் வந்திருக்கிறான், விருந்து கொண்டாடுவோம். இறை இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, இந்த மெசியாவின் ஆன்மீக மையத்திற்கு நீங்கள் ஆண்டவருடைய அன்பை, இரக்கத்தை, மன்னிப்பை சுவைக்க வந்திருக்கிறீர்கள். அந்த ஆண்டவருடைய அன்பையும் இரக்கத்தையும் உணர்ந்தவர்களாய் நம்முடைய பலவீனங்கள், நம்முடைய பாவங்கள், எப்படி ஊதாரி மைந்தன் தந்தையிடத்திலே தன்னுடைய பாவத்தை அறிக்கையிட்டானோ, அந்த விபச்சாரத்திலே பிடிபட்ட பெண் ஆண்டவர் இயேசு முன்னால் நின்ற பொழுது, இயேசு மாதே, நானும் உன்னை தீர்ப்பிடவில்லை, போ, இனிமேல் பாவம் செய்யாதே என்று சொல்லியது போல ஆண்டவர் இன்றைக்கு நம்மையும் பார்த்து கூறுகிறார். அதே வேளையிலே இன்றைக்கு நற்செய்தியிலே ஆண்டவர் இயேசுகின்ற ஒரு வார்த்தையை பாருங்கள். புதிய இதயத்தையும் புதிய மனதையும் பெற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் இங்கிருந்து வெளியே செல்லுகின்ற பொழுது, உங்கள் இல்லத்திற்கு செல்லும் பொழுது புதிய மனதையும் புதிய இதயத்தையும் பெற்று ஆண்டவருடைய அருளையும் ஆசிரியையும் நிறைவாக பெற்று என்றும் உங்களுடைய வாழ்விலே ஆண்டவருடைய அருளும் ஆசீரும் இருக்க வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். அதே கருத்திற்காக ஜெபிக்கிறேன். இன்றைக்கு சனிக்கிழமை, தவக்காலத்திலே வருகின்ற சனிக்கிழமை. எனக்கு எப்பொழுதுமே சனிக்கிழமையில மாதா பூசை தான் வைப்பேன் நான் எப்பொழுதுமே. இன்றைக்கு நான் வச்ச பூசை பார்த்தீங்கன்னா வியாகுல மாதா பூசை. செப்டம்பர் பதினைந்தாம் தேதி வியாகுல மாதா பூசை வைப்போம். மாதா எங்கே நின்றுட்டு இருந்தாங்க பாடுகளின் போது? சிலுவை அடியிலே தான் அன்பு செய்த சீடர்கள் எல்லாம் ஓடிட்டாங்க. மாதாவும் அவரோட தான் அங்கே நின்றுட்டு இருந்தாங்க. என்ன வேதனைப்பட்டிருப்பாங்க அந்த தாய், நினைச்சு பாருங்க. தன்னுடைய மகன் இப்படி கொடூரமா ஒரு கயவனை போல இப்படி அவமானப்படுத்தி ஒரு மகனை கொல்கிறார்கள். ஆனால் அதே வேளையில அந்த தாயினுடைய உள்ளத்திலே இருக்கின்ற அந்த வீரம், என் மகனுடைய இறப்பால் இந்த உலகத்திலே இருக்கின்ற அத்தனை மகனும் மகளும் வாழ்வு பெறப்போகிறார்கள், மீட்பு பெறப்போகிறார்கள் என்று தன்னுடைய மகனை பரமத்தந்தைக்கு பலியாக ஒப்பு கொடுக்கின்ற தாய். துன்பத்தை உள்வாங்கி சுமந்து ஒரு வீர தாயாக தன்னுடைய மகனை நமக்கெல்லாம் ஒப்பு கொடுக்கின்றாள். ஒரு பழைய பாட்டு உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். தேவதாயே தயை செய்து பாவி என் இதயத்தில் இயேசுவின் காயங்களை பதியும் என்று. இந்த தவக்காலத்துல இன்னைக்கு கடைசி வாரம், நாளைக்கு குருத்து ஞாயிறு, அடுத்த வாரம் முழுவதும் ஆண்டவருடைய பாடுகள், மரணம், உயிர்ப்பு இதை கொண்டாடுவோம். வர இருக்கின்ற இந்த புனித வாரம் ஆண்டவருடைய அருளையும் ஆசீரையும் நமக்கு நிறைவாக பெற்று தரட்டும். அன்னை நமக்காக பரிந்து பேசுவாள், ஆண்டவருடைய அருளையும் ஆசீரையும் நிறைவாக பெற்று தருவாள் என்கின்ற நம்பிக்கையோடு நாம் இந்த திருப்பலியை ஒப்புக் கொடுப்போம்.